இப்போ எதுக்கு இந்த வீடியோனா, GoPro mic வந்து ஒயர்டு மைக்காக இருந்தது. அந்த ஒயர்டு மைக் எடுத்துகிட்டு இப்போது DJI இது மைக் மினின்னு சொல்லிட்டு ஒரு மைக் மினி இருக்குது. அந்த மைக்கை ஆட் பண்ணியிருக்கேன். அந்த மைக்கை போட்டு எப்படி வீடியோ இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு மேலே வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. வெண்ணங்குடி முனியப்பன் கோவில் சைட்லேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. இன்றைக்கி என்னன்னு தெரில, சரியான டிராஃபிக் இருக்குது எல்லா இடத்துலையுமே. ஸ்கூல் டைமுங்கிறதுனால இருக்குது நம்ம. நாளையிலேருந்து தீபாவளி பண்டிகைக்கு லீவ் விட்ருவாங்க. அந்த லீவ் விட்றதுனாலேயே என்னமோ தெரில, நிறையா மக்கள் ட்ராவல் பண்ணுறாங்க. வேணாம் வேணாம் சைன்னு போகிறாரு சைடில், கீங்கன்னு ஆரம்பிச்சிட்டு ஏதோ அவசரமாக போகிறாரு போல இருக்குது. சரி அவர் போட்டோம். மக்களே, சேலத்தில் பாருங்கள், தாழ்நிலை பேருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்குது இந்த பஸ்ஸை பார்க்குறதுக்கு. அப்படியே கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொஞ்சம் கம்மியாக போகிறதுக்கு நல்லா சொகுசாக இருக்குன்னு நினைக்கிறேன். என்ஜின்லாம் ரியர் என்ஜினு. நார்மலாக பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் என்ஜின் இருக்கும். இது வால்வோ அந்த மாதிரி பஸ்ஸில் வர மாதிரி ரியர் என்ஜின் இருக்கிறதுனால வண்டி கொஞ்சம் நல்லா டிரைவருக்கும் நல்லாயிருக்கும், பேசஞ்சர்ஸ்க்கும் நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கே நல்லா தான் இருக்குது வண்டி. ரைட் சைடில் போகலாமா லெஃப்ட் சைடில் போகலாமா? ரைட்லேயே ஏறுவோம். வண்டி பின்னாடி போனால் அனல் அடிக்குது. சூப்பராக இருக்குங்க பஸ்ஸு. சென்னையில் பெங்களூர்லாம் பார்த்துட்டு இங்கே பார்க்குறவங்கள நல்லா இருக்குது பஸ்ஸு. நிறைய இந்த மாதிரி பஸ் விட்டால் நல்லா தான் இருக்கும். ஆனால் டிராஃபிக்கில் எப்படி போகும் என்னங்கிறது தெரில. பாருங்கள் அந்த ரோட்டில் பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக்னு சொல்லிட்டு போச்சு. ஏதோ ஆக்சிடென்ட் போல இருக்குது. ஆமாம், கார்காரங்க போகிறதும் கரெக்டாக போகணும். லாரிக்காரங்களும் காருக்கு பின்னாடி ஒட்டினா மாதிரி போகக்கூடாது. எப்படி வந்து லாரி லோடில் இருக்குங்கள பிரேக் அடித்தா நிற்கும். அதனால் டச் பண்ணிருச்சு. ரொம்ப பெரிய சேதாரம் இல்லை, சும்மா லைட்டாக டச்சாக இருக்குது. அதுக்கு நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் இந்த ஏரியா ஃபுல்லாக டிராஃபிக்கு. வாணா வாணா, இந்த ஏரியாவுக்கு அடுத்தது பாலம் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். டால்மியா பஸ் ஸ்டாப் இது. மணிப்பால் ஹாஸ்பிட்டல் இருக்க ஏரியா. எப்படி இருக்குது நம்ம RX135 pickup power. இந்த இடத்துலலாம் கொஞ்சம் டிராஃபிக் ஓரளவுக்கு இல்லை, அதனால் அப்படியே போகலாம். டிராஃபிக் இருக்கிற இடத்துல நம்ம எப்படி ஓட்டணுமோ அப்படி ஓட்டிக்கணும். ரைடர் மாதிரி ஓட்டணும். அதனால் வீடியோக்காக இல்லை, எப்போவுமே ரைடர் மாதிரி ஓட்டணும் வண்டியை.
டிவிஎஸ் ஜெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். அண்ணன் பட்டை கிளப்புறாரு நம்மகிட்ட. இல்லை, இது சுசுகி அவனிஸ். அந்த வண்டி வந்து சரியான முறுக்கு முறுக்கிட்டு போகிறாரு. இந்த இடம் ஃப்ரீயாக இருக்குது. ஸ்பீட் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் லீன் பண்ண மாதிரி ஓட்டினா தான் ஏரோ டைனமிக்ஸ் கிடைக்கும். ஏரோ டைனமிக்ஸ் கிடைச்சுனா தான் அப்பா ஒரு பட்டாம்பூச்சி வந்து மேலே அடிச்சதுங்க, அப்படியே சும்மா பட்டுன்னு அடிக்குதுங்க. என்ன வண்டி அடைச்சடைச்சு ஓடுற மாதிரி இருக்கு. பெட்ரோல் ரிசர்வா? இல்லையே, பெட்ரோல்லாம் இருக்கு. பெட்ரோல் தான் ரிசர்வ்னு நினைக்கிறேன். ஆமாம், பெட்ரோல் ரிசர்வ். என்னடா நம்ம வண்டி அடைச்சடைச்சு ஓடுது, அடைச்சடைச்சு ஓடுது, ஸ்பீட் டெஸ்ட் பண்ணாங்களான்னு பார்த்தா பெட்ரோல் ரிசர்வ். நாம் இப்போ வந்து டோல்கேட் இருக்க ஏரியாவை நெருங்கிட்டோம். அதனால் இந்த இடத்துல ஸ்பீடாக போக முடியாது, மக்கள்லாம் கொஞ்சம் கிராஸ் பண்ணுவாங்க. பாருங்கள், 110 வரலும் போகிறேங்க. இதுக்கு மேலே வந்து இந்த ஏரியாவில் போக முடியாது. தலைவன் பட்டையை கிளப்புறான். வண்டி என்ஜின் சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? Sorry, exhaust sound. இந்த இடத்துல விட்டு ஒரு இப்போ பாருங்க சவுண்டை எப்படி இருக்கு. Cat silencer sound. Petro 110 110 போகிறாப்புல. 110 115 120 வரலும் டச் ஆகுதுங்க. அதுக்கப்புறம் ரோடு இல்லை இங்கே. பைத்தியக்கார மாதிரி வராரு பாரு இவர். ஹெல்மெட்டும் போடல, ஒரு மண்ணும் போடல, குறுக்கால வராப்புல. இவங்கள மாதிரி ஆள் இருக்கிறவர்களும் ரோட்டில் ஆக்சிடென்ட்டே நடக்காது. வண்டி வரதை பார்த்துமே அவர் வந்து வராரு. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. ரைடிங் கியர்ஸ்லாம் எதனால் முக்கியம்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு பட்டாம்பூச்சி வந்து அப்படியே செஸ்ட் மேலே அடிச்சது. அந்த பட்டாம்பூச்சி அடித்ததே வந்து சுள்ளுன்னு ஒரு வலி. இதுவே வந்து நம்ம ரைடிங் கியர் போட்டிருந்தோம்னா அந்த வலி இருக்காது. ரைடிங் கியர் போடாமல் இந்த பட்டாம்பூச்சிக்கு பதிலாக ஒரு சின்னதாக ஒரு கல்லோ ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் வந்து மேலே டச் ஆனிச்சுன்னா அப்படியே அந்த இடத்துல அப்படியே புண்ணே ஆயிடுது. எனக்கு அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கு. ட்ரௌசர் போட்டு வண்டி ஓட்டுறப்போ ஒரு சின்ன கல் வந்து தொட மேலே பட்டுச்சு. அந்த இடத்துல அப்படியே ஒரு பஞ்சோல் ஓட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஒரு 5 நாளாச்சு அந்த புண்ணு காயறதுக்கு. இந்த இடம் ஸ்ட்ரைட் ரோடு தாங்க, ஒரு 1 கிலோமீட்டருக்கு. ஆனால் வந்து டிராஃபிக் இருக்குது. ட்ரை பண்ணுவோம். வாய் சென்டரில் பூந்து. இங்கே வந்து ஒரு கிராசிங் இருக்கும், அதனால் வந்து நம்ம ஸ்லோ பண்ணி தான் ஆகணும். க்ரூசிங் வந்து ஒரு 80 to 100 போனால் இந்த வண்டியில் ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. அந்த 100க்கு மேலே போகிறப்ப தான் வந்து கையில் வைப்ரேஷன் இருக்கும், கால்லையும் வைப்ரேஷன் இருக்கும். சுற்றிலையும் மழை, மேகமூட்டமாக இருக்குது. எத்தனை மணிக்கு மழை பெய்யுன்னு தெரியல, பார்ப்போம். ஸோ ஆல் இந்த கேம். மழை இடத்துல கொஞ்சம் ஃப்ரீ இருக்குங்க. ஒரு விடு விட்டு பார்ப்போம் தலைவர் எத்தனையில் போகிறாருன்ட்டு. கொஞ்சம் லீன் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 110. இந்த இடத்துல நம்ம வளையணும், ஸ்லோ பண்ணி ஆகணும். சரி தலைவா, என்ன அது ஆர்சி என்ன சிசின்னு தெரியல, சும்மா சைலன்ஸில் மாதிரி டர்ருன்னு போகிறாரு. போய்கிட்டு தான் இருக்கிறோம். கீங் கீங்கன்னு ஹார்ன் அடித்தா எப்படி போகிறது? நம்ம ஹார்ன் அடித்தோம்னா அவருக்கு எப்படி இருக்கும்? இரிட்டேட்டாக தானே இருக்கும். அவர் ஹார்ன் அடித்தா எப்படி இருக்கும்? நம்மளுக்கு இரிட்டேட் ஆகுது. தாத்தியம்பட்டிங்கிற ஏரியாவுக்கு வந்திருக்கோம். நான் அந்த துண்டை பிடினா பின்னாடி துண்டு. ஆஞ்சநேய பெருமாள் இருக்கார், இந்த ஏரியாவில் தான் இருக்கார் தலைவர். அண்ணா பேப்பர் போடுறவர் பாருங்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷமாக வந்து நானும் இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். அவர் 17 வருஷமாக இந்த ஏரியாவில் சைக்கிள்லேயே பேப்பர் போட்டுட்ருக்காரு. டெய்லியுமே இந்த டைமுக்கு நான் கிராஸ் பண்ணுறப்ப அவரும் கிராஸ் ஆகார். யாருக்கு டாட்டா காமிக்கிறாங்க தெரியல. இதே டைமுக்கு தான் அவரும் கிராஸ் ஆகுறாரு. கரெக்டாக அதே டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளும் கிராஸ் ஆகுவோம். 18 வருஷமாக அவரை பார்க்குறேன். சைக்கிள்லேயே பேப்பர் போட்டுட்ருக்காரு அண்ணன். வேறு லெவல். 4 வீல் டிரைவ் வண்டி.
தாத்தா வண்டி நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுவார். என்ன பெல்ட்டு சவுண்டு வருது. பெல்ட்டு கொஞ்சம் க்ரீஸ் பண்ணி போட்டாரா, க்ரீஸ் பண்ணி போடணுமா இல்லை அதை க்ளீன் பண்ணி போடணுமான்னு தெரில. வண்டி பயங்கரமாக இருக்குங்க. நிறையா தடவை நானும் பார்த்துருக்குறேன். ஃப்ரண்ட்டில் போகிறப்ப சூப்பராக இருக்கும். இல்லை பிரேக்கில் பிரச்சனைன்னு நினைக்கிறேன். ஒரு பிரேக் மேலே கால் வைக்கக்குள்ள தான் அந்த கீச்சு கீச்சு சவுண்டு வருது. இதெல்லாம் ட்ரம் பிரேக் தானே இருக்கும். அந்த பிரேக் உள்ளார இருக்கிற பேடெலாம் அவர் வணக்கம் வச்சிட்டாரு. தாராபுரம் ஸ்கூல் நல்ல ஸ்கூலுங்க. லாஸ்ட் இயர் வந்து ஒரு தம்பி இங்கேருந்து வந்து கவர்மெண்ட் காலேஜில் MBBS seat எடுத்திருக்காரு. வேறு லெவல் இல்லை. அண்ணே அந்த ரோட்டில் போங்கண்ணே. எல்லாருமே இந்த ரோட்லேயே தானே வரீங்க, எங்கே தான் போகிறது நாங்கள்? அது இது வந்து எப்படியாப்பட்ட ஒரு சின்ன ரோடு, இதுலேயுமே ஃபுல் அழுத்த அழுத்துறாங்க. அதுவும் பஸ்ஸில் லாரிங்க தான் மாஸ்க் காட்டுறாங்க. காலேஜ் பஸ் ஒன்று வரும் பாருங்க, அல்றுன்னு. பனைமரத்து சாரிகள் நிறைந்த ஏரியா. எவ்வளோ பனைமரம் இருக்குது பார்த்தீங்களா? நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு க்ளவுடி டேயில் இப்படி ட்ராவல் பண்ணவங்கள ஏதோ வேறு இடத்துல போகிற மாதிரி ஒரு ஃபீலிங். உம்மக்கவுண்டம்பட்டி காளியம்மன் கோவில் சூப்பராக இருக்கும். அந்த காளியம்மன் இப்போ புதுசாக சிலை வச்சாங்க, அது அப்படியே கம்பீரமாக. இந்த பஸ் தாங்க சொன்னேன் தலைவா. இல்லை இது இல்லை, இது செம்மாண்டப்பட்டி ஸ்கூல். தலைவன் பாருங்க பறப்பார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் எக்ஸலேட்டரில் காலை வச்சாருன்னா சும்மா அப்படியே ஸ்வைன்னு போவார். செம்மாண்டப்பட்டி எக்ஸ் ரோடு கிராஸ் பண்ணிட்டோம். Railway crossing, underway bridge. Phone வருகிறது. செம்மாண்டப்பட்டி மெயின் ஏரியா இதுதான். இங்கே வந்துட்டோம்.